நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு அதிமுக ஓபிஎஸ் அணியிலிருந்து திரு கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேச. வணக்கம் சார்.
வணக்கம். தமிழகத்திற்கு வணக்கம்.
கண்டிப்பா சார், இந்த ஓபிஎஸ் அணி வந்து என்ன கருத்தை சொல்ல போகுதுன்னு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. குறிப்பாக இபிஎஸ் அவர்கள் தொழில்நுட்ப அந்த அணியோடு நடந்த ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் 10% வாக்கை வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக முதல் முறையாக சொல்றார். எப்படி பார்க்குறீங்க சார்?
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கருத்துக்களை மாற்றி மாற்றி இபிஎஸ் பேசுகிறார் என்பதைத்தான் பார்க்க முடிகிறது. அதாவது 1% வாக்கு நம்ம கூடுதலா பெற்றுட்டோம்னு மார்தட்டி மகிழ்ந்தவர் ஐடி விங்கினுடைய ஆலோசனை கூட்டத்தில் இல்லை இல்லை, நாம் 10% மேலாக இழந்திருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனா அதுவும் தப்பு. 10% அல்ல, அதற்கு கூடுதலாகவே இழந்திருக்கும். புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது அதிமுக 40-48% வாக்கு அளவிற்கு உயர்ந்தது. ஒரு கட்டத்தில் 2014 எல்லாம் 56% அளவிற்கு தனித்து நின்றே அதிமுக பெற்றது. இருந்தாலும் முன்ன பின்ன ஏற்படலாம் என்று 40 to 45% வாக்கு என்பது அதிமுகவிற்கு தொடர்ந்து இருந்தது. அது இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு நடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் 19.5% குறைஞ்சிச்சு. அப்ப நாம போட்டியிட்ட தொகுதி 20 பாராளுமன்ற தொகுதி தான். 40 பாராளுமன்ற தொகுதிகள் 20 தொகுதிகள் மட்டுமே போட்டியிட்டு அதிமுக பெற்ற வாக்கு 19.5%. ஆனால் 2014 அதிமுக 33 தொகுதிகளில் நேரடியாக போட்டியிட்டு வாங்கிய சதவீதம் 20.5%. இதைத்தான் பழனிசாமி என்ன சொல்லுகிறார்? 1% கூடிவிட்டதாக சொல்லுகிறார். 10 தொகுதிகள் போட்டி கூடுதலாக போட்டு ஒரு தொகுதிகள் மட்டுமே, 1% வாக்கு மட்டுமே கூடுதலாக பெற்றிருப்பதை பெருமையாக கருதினார். அதைத்தான் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் முதல் அனைத்து பத்திரிகை ஆசிரியர்களும் பத்திரிகை துறையை சார்ந்த வல்லுநர்களும் அரசியல் விமர்சகர்களும் சுட்டி காட்டினார்கள். ஆனால் பழனிசாமி தனக்குத்தானே மார்தட்டி கொண்டு பொய்யான தகவல்களை சொல்லி அதிமுக தொண்டரை மாத்திரமல்ல தன்னை தானையும் ஏமாற்றி கொண்டிருந்தார். அதைத்தான் ஐடி விங்கில் உண்மையை ஓரளவுக்கு உணர்ந்து பேசியிருக்கிறார். 10% இழந்திருக்கிறோம், மீண்டும் அதை பெற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். மேலும் அவர் சொன்னார், அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்கள், அதாவது வயதானவர்கள் இறந்துவிட்ட காரணத்தால் தான் இந்த 10% இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது அப்படி.
அது உண்மைதானே சார்? எம்ஜிஆர் காலத்து இருந்த தொண்டர்கள் எல்லாம் இறந்து போனதுனால தான் அந்த 10% வாக்கும் கம்மியாயிருக்குன்னு சொல்றாரு.
அதாவது 10% இல்லை, அவர் அதுவும் பொய் தான், பொய் தகவலைத்தான் அவர் சொன்னார். எப்படின்னா 1.5 கோடி, 1,65,00,000 உறுப்பினர்கள் அப்படின்னு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர், 1.5 கோடி தொண்டர் என்று சொல்வார். கிட்டத்தட்ட 1,45,00,000 1,65,75,000 வாக்கு என்பது அதிமுகவிற்காக மட்டுமே விழுந்தது. அதைத்தான் 1.5 கோடி என்று அதிமுக அனைத்து தலைவர்களும் சொல்லி வந்தார். ஆனால் பழனிசாமி என்ன சொன்னார்? நான் 2 கோடியாக மாற்றிவிட்டேன், 2,46,00,000 உறுப்பினராக சேர்த்து விட்டேன் என்று அதையும் பொய்யாகவே சொன்னார். சரி, புரட்சி தலைவி அம்மா இருக்கும் போது இருந்த அந்த 1.5 கோடி வாக்கு வங்கியாவது அதிமுகவுக்கு இருந்ததா? இப்பொழுது கடைசியாக பெற்ற வாக்கு ஓட்டுகள் எண்ணிக்கை எவ்வளவு? அதிமுகவிற்காக மட்டும் 82 லட்சம், கூட்டணியோடு சேர்த்து ஒரு 90 லட்சம் வாக்குத்தான் வந்திருக்கு. அதிமுக மட்டுமே வாங்கிய 1.5 கோடி வாக்குகள் எங்கே போனது? அப்படி என்றால் 82 லட்சம் தான் விழுந்திருக்கிறது என்றால் மீத இருக்கிற 70 லட்சம் வாக்கு, 70 லட்சம் மூத்த முன்னோடிகளா இறந்து விட்டார்கள். அப்ப இளைஞர்கள் வாக்கு அதிமுகவுக்கு வரவே இல்லையா? அதைத்தான் பழனிசாமி ஒத்துக்கொள்கிறாரா என்றுதான் நான் பார்க்க வேண்டும்.
சார், எடப்பாடியை பொறுத்தளவில் உள்ளரங்க கூட்டத்தில் இது மாதிரி சொல்றதை ஒத்துக்கிறார். ஆனால் ஒரு வெளியரங்கம், ஒரு ப்ரெஸ் மீட்டு அப்படின்னு வச்சுக்கிட்டா நாங்கள் வளர்ந்துருக்கோம் வளர்ந்துருக்கோம்னு சொல்கிறார். இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் கணக்கு சார் இருக்கு?
தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வது, தன்னை நம்பி இருக்கிற தொண்டர்களை முட்டாளாக்க முயற்சிப்பது, மாபெரும் மக்கள் கழகத்தை மண்ணோடு மண்ணாக புதைப்பது என்கிற வேலையைத்தான் பழனிசாமி தொடர்ந்து செய்கிறார். அதைத்தான் நாமும் தொடர்ந்து சுட்டிக்காட்டியே வந்து கொண்டிருக்கிறோம். தொடரும் தோல்விகளை தொடர்ந்து அதிமுக சந்திக்கிறது. வேறு வேறு காரணமே அதிமுக தோல்விக்கான காரணமே அல்ல. ஒரே காரணம், ஒட்டுமொத்த தோல்விக்கும் ஒரே காரணம் பழனிசாமிங்கிற ஒரு அரசியல் தற்குறி என்பதைத்தான் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறோம். அரசியலில் ஆளுமை மிக்க தலைவராக, அரசியலில் மக்கள் மனங்களை கவர் பண்ணுகிற அளவிற்கு, தன்னை முன்னிலைப்படுத்தி முந்துகிற அளவிற்கான அரசியல் வியூகத்தை வகுக்கின்ற அளவிற்கு பழனிசாமிக்கு வியூகம் தெரியாது. திமுகவை பகைத்து திமுகவை தீய சக்தியாக நினைத்துத்தான் அதிமுக தொடர்ந்து இதை மக்களிடம் சுட்டிக்காட்டித்தான் அதிமுக தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தது. ஆனால் இப்பொழுது பழனிசாமி அண்டர் டீலிங் அமர்க்களப்படுத்துகிறார். திமுக தொடர்ந்து ஆளுங்கட்சியாக இருக்கவும் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக எதிர்கட்சியாக இருப்பதற்காக மட்டும்தான் அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் பிழைப்பாகவும் கருதி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே பழனிசாமி கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு முதல் டெண்டர் முறைகேடு வழக்கிலிருந்து 11 மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு வரைக்கும் அனைத்திலும் பல வழக்குகளில் சிக்கிண்டு தவிக்கிறார். அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக திமுகவுடன் அண்டர் டீலிங்கை அமர்க்களப்படுத்துகிறார். இதற்காக ஒரு கட்சியை, ஒரு மாபெரும் மக்கள் கழகத்தை இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட மாபெரும் மக்கள் இயக்கத்தை அவருடைய சுயநலத்திற்காக பலி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
சார், இந்த 10% வாக்கு குறைஞ்சிருக்கிறத எப்படி எடப்பாடி அவர்களால் சரி செய்ய முடியும்?
10% இல்லை, நான் மறுபடியும் சொல்றேன், 10% கூடுதலாவே குறைஞ்சிருக்கு. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்ங்கிற தலைமையில அதிமுக கூட்டணி வச்சு சந்திக்கும் போது அப்பொழுதே 34% வாக்குகளை பெற்றோம். அதிமுக பெற்ற வாக்குகளினுடைய அளவு 34%. அந்த வாக்கு இப்ப எங்கே போச்சு? 34% வாங்கிய அதிமுக 20% சுருங்கி இருக்கிறது என்றால் குறைந்தபட்சம் 14% அதிமுக இழந்திருக்கிறது. இந்த 14% பெறுவது மாத்திரமல்ல, 34% வாங்கினால் கூட அதிமுக எதிர்கட்சியாகத்தான் இருக்க முடிந்திருக்கிறது. வெற்றிக்கு தேவை 40-45% வாக்குகளுக்கு மேலாக நாம் பெற்றால்தான் வெற்றி பெற முடியும். அப்படி ஒரு வெற்றியை தொட்டால்தான் அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியாக மாற முடியும். அப்படி என்றால் இன்றைக்கு இருக்கிற 20% அப்படியே டபுளாக 45% வாக்கு, 46% வாக்குகளை தொட்டால்தான் வெற்றி பெற முடியும். அப்படி என்றால் அதிமுக 24-25% வாக்குகளை முற்றிலுமாக இழந்திருக்கிறது. பாதிக்கு மேற்பட்ட தொண்டர்களை இழந்திருக்கிறோம். இது தெரிந்தே பழனிசாமியினுடைய தவறான அணுகுமுறையால், தவறான அரசியலால் தான் இது நிகழ்ந்திருக்கிறது. இவருடைய பிரித்தாளும் அரசியலால் தான் இந்த தோல்வி தொடர்கிறது. இந்த 20% வாக்கும் கூட பழனிசாமிக்காக அல்ல, இது அதிமுகவில் நிலையாக நீடித்திருக்கிற சதவீத வாக்கு. பழனிசாமியை தவிர்த்துவிட்டு பன்னிக்குட்டி கூட அந்த இடத்தில் இருந்தாலும் அதற்கும் 20% வாக்கு என்பது விழும். அதனால் பன்னிக்குட்டிக்கு அந்த வாக்கு விழுந்ததாக அர்த்தம் அல்ல. இது அதிமுகவினுடைய பேஸ். வேறு வழியே இல்லாமல் எங்கும் போக முடியாமல் கட்சி தான் முக்கியம், எம்ஜிஆர் தான் முக்கியம், அம்மா தான் முக்கியம், யார் வேண்டுமானாலும் எந்த கழுதை வேண்டுமானாலும் இருந்துட்டு போட்டும் நாம கட்சிக்காக இருப்போம் என்று சொல்லுகிற உண்மை தொண்டர்கள் 20% வாக்கு விழுந்திருக்கிறது. இந்த 20% பழனிசாமிக்காக விழுந்த வாக்கே அல்ல
சார். கண்டிப்பா. ஆனா என்னதான் வாக்கு குறைஞ்சிருந்தாலுமே அவர் என்ன ஒருங்கிணைப்பை நோக்கி நகரவே மாட்டாரு.
அதுதான் முட்டாள்தனமாக யோசிப்பது. ஒரு தலைவன் எப்படி சிந்திக்க வேண்டும், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இயங்க வேண்டும். அதாவது 20% இருக்கிற வாக்கு வங்கியை 40% மாற்ற வேண்டும், 40ஐ 50ஆக உயர்த்த வேண்டும். அதிமுகவில் பிரிந்தவர்கள் பிளந்தவர்களை மாத்திரமல்ல, பிற கட்சியிலிருந்து அந்த கட்சியை பிடிக்காமல் அதிமுக நோக்கி வர வைக்க வேண்டும். அதிமுகவை பலமான இயக்கமாக மாற்ற வேண்டும். கூட்டணியை பலப்படுத்த வேண்டும். எப்படி திமுகவுடைய பொருந்தா கூட்டணி என்று கருணாநிதி அவர்களால் சொல்லப்பட்ட கூட்டணியாக இருந்தாலும் இன்றைக்கு அந்த பொருந்தா கூட்டணியை வைத்துக் கொண்டுதான் அனுசரித்துத்தான் திமுக செல்கிறது. இந்த திமுகவுடைய அனுசரிப்பு தான் தொடர் வெற்றிகளை அவர்களுக்கு கொடுக்கிறது. அதிமுகவின் பலகீனம்தான் திமுகவிற்கு பலமாக மாறுகிறது. அந்த பலகீனத்தையும் கூட்டணி குளறுபடிகளையும் பிளவையும் பிரிவையும் பழனிசாமி ஏற்படுத்தி கொண்டே இருப்பதால் தான் தோல்வி அடைகிறது என்பதை தொடர்ந்து சுட்டி காட்டுகிறோம். தற்கூரித்தனமான அரசியலையோ தான் தோன்றித்தனமான அரசியலையோ அரசியலின் ஆழம் தெரியாத முடிவுகளையோ எடுக்கக்கூடாது என்பதைத்தான் தொடர்ந்து சுட்டிக்காட்டுகிறோம். ஆனால் அவர் பொருத்துப்படுத்துவதாக தெரியவில்லை. அதனால் தான் அங்கேயே ஒரு பிளவு ஏற்படுகிறது. பழனிசாமியை பிடிக்காமல் பழனிசாமி தவிர்த்து விட்டு ஒரு அணி இயங்கலாம் என்று இப்பொழுது முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
அதுதான் சார் என்னுடைய அடுத்த கேள்வியும் அதுதான் நான் வச்சிருந்தேன். எடப்பாடி இல்லாமல் அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு திட்டம் இருக்கா?
அதாவது எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சிருச்சு. அண்ணன் செங்கோட்டையன் முதல் வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், CV Shanmugam, அவர் KP Anbazhagan, இது போன்ற 6 பேர் மட்டுமல்ல, இந்த 6 8 மாறியது, 12 ஆனது. இப்பொழுது கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இப்ப இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் என அனைவரும் விருதுநகரில் இருக்கக்கூடிய அண்ணன் KT Rajendra Balaji முதல் அனைவருமே அதிமுகவை இணைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பழனிசாமியிடமும் சொல்லி பார்த்தார்கள், அண்ணன் நாம இணையாம இருந்துட்டோம்னா ஜெயிக்க முடியாதுன்னு. அப்ப தமிழ்நாடு முழுக்க நம்மளுக்கு ஒரு ஜாதி கட்சிங்கிற மாதிரி பிம்பம் ஏற்பட்டு போச்சு. இது ஒரு கவுண்டர் கட்சின்னு முத்திரை குத்துறாங்க. அப்படி கவுண்டர் கட்சினே சொன்னா கூட கவுண்டர்களே முழுமையான வாக்குகளை நம்மளுக்கு விடமாட்டுக்கு. அப்ப கவுண்டர் கட்சின்னு சொல்லும் போது கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய பிற ஜாதியினர் வாக்குகளை அளிப்பதில்லை. பழனிசாமிக்கு அந்த பிற ஜாதியை கவர் பண்ணுகிற அளவுக்கு கூடிய அவர் மைண்ட் செட் இல்லை. இப்ப என்ன ஆயிருச்சு அப்படின்னா, இது ஒரு கவுண்டர்களில் ஒரு பகுதியாகவும் வன்னியர்களில் ஒரு பகுதியாகவும் அதிமுக சுருங்கி ஒரு ஜாதிய இயக்கமாக பழனிசாமி மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை பழனிசாமிக்கே சுட்டி காட்டினாங்க. பழனிசாமிக்கே சுட்டி காட்டி சொன்னாங்க. அதனால நீங்க இதெல்லாம் மாத்திக்கணும், உங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கிடணும், அதிமுக இணையணும் அப்படின்னு எல்லாருமே சுட்டி காட்டி கொண்டு இருக்கிறாங்க. இத பழனிசாமி பிடிக்கிறது இல்லை. ஏன்னா பழனிசாமிக்கு ஓபிஎஸ் பார்த்தா பயம், சசிகலா அவர்களை பார்த்தா பயம், அண்ணன் டிடிவியை பார்த்தா பயம். பழனிசாமியை விட பேரும் புகழும் இருக்கிறவர்களை யாரை பார்த்தாலும் பயத்தில். ஏன்னா தன் இடத்துக்கு ஆபத்து வந்துடும், தன் இருப்புக்கு ஆபத்து வந்துடும் கருதி அவர் இந்த மாதிரி இயங்குறார்.
சார் பொது வெளியில ஒரு விஷயம் விவாதிக்கப்படுது, எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடிக்குமே முரண்பாடு வந்துட்டதா சொல்றாங்களே.
எடப்பாடி பழனிசாமி என்பவருக்கும் அதிமுகவின் அனைத்து தொண்டர்களுக்குமே முரண்பாடு வந்துவிட்டது. சமீபத்தில் நடந்த உதயகுமார், தென் மாவட்டத்தில் உதயகுமார் தலைமையில சோழவந்தான்ல ஒரு கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்திலே ஒரு ஒன்றிய செயலாளர் என்ன சொல்றாரு, கட்சியை ஒன்னா இணைங்க, அவர்கிட்ட பழனிசாமிகிட்ட போய் சொல்லுங்க, ஒன்னா இணைக்கலைன்னா நம்மளாம் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுங்க உதயகுமார்னு சொல்லி உதயகுமார்ட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் 2-3 நாளைக்கு முன்பு முன்னாள் எம்எல்ஏ தவசி எடப்பாடி அணியில தான் இருக்கிறாரு. அண்ணன் தவசி என்ன சொல்றாருன்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி ஒற்றுமையோடு ஒருங்கிணைப்போடு செயல்பட்டாங்க, அவங்க அதிமுக பொதுச் செயலாளராக இருந்து எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துகிட்டாங்க என்பதை சுட்டிக்காட்டி ஒரு வலைத்தளத்துல பதிவு போட்டிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? பழனிசாமி இந்த பெருந்தன்மையோடு நடந்துக்க மாட்டாரு, கட்சியை தொடர்ந்து
சார் சார் அப்புறம் ஏன் சார் வேலுமணி
அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருமே சுட்டி காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும், கோயம்புத்தூர்ல இருந்து தஞ்சாவூர் டெல்டா முடிய வரைக்கும் அனைவருமே பழனிசாமியும் திமுகவும் ரகசிய கூட்டணி வைத்து அதிமுகவை அழிக்கிறார்கள். திமுகங்கிற தீய சக்தியோட பழனிசாமிங்கிற அதிமுகவின் துரோக சக்தி ஒன்னா சேர்ந்து இது அதிமுகவை அழிக்கின்ற அழிவு சக்திகளாக இவங்க ரெண்டு பேருமே மாறி செயல்படுறாங்கிறத மூத்த நிர்வாகி முதல் அடிமட்ட தொண்டர் வரை அனைவருமே புரிந்து கொண்டு விட்டார்கள். அதனால் பழனிசாமிக்கு எதிரான சிந்தனை மனநிலை ஓபிஎஸ் அணி மாத்திரமல்ல, தினகரன் அண்ணன் மாத்திரமல்ல, சசிகலா அவர்கள் மாத்திரமல்ல, பழனிசாமியின் உடன் இருக்கக்கூடிய, பழனிசாமிக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அத்தனை முன்னாள் அமைச்சர்களுக்குமே ஏற்பட்டு விட்டது. பழனிசாமி கூட கடைசி வரைக்கும் இருக்கணும், பழனிசாமியினுடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் முட்டு கொடுக்கணுங்கிற சிந்தனையோடு இருப்பது KP Munusamy, jayakumar, சவுத்துல உதயகுமார், இதை தாண்டி பழனிசாமி, பழனிசாமி கூட இருக்கிற சேல இளங்கோவன், இதை தாண்டி அனைவருமே அதிமுக இணையணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இவங்க எல்லாம் இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி வந்து
சார், எப்ப இந்த ஒருங்கிணைப்பு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு? எப்பக்குள்ள எதிர்பார்க்கலாம் சார்?
இந்த மாதம், இந்த வருடம் டிசம்பருக்குள்ள இந்த ஒருங்கிணைப்புக்கான ஒரு வடிவம் கிடைத்துவிடும். அதிகபட்சமாக 2025 மார்ச்சுக்குள்ள ஒருங்கிணைப்பே நிகழ்ந்துவிடும். அப்பொழுது பழனிசாமி விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், பழனிசாமி ஒருங்கிணைப்பிற்கு ஒத்துக்கொண்டால் பழனிசாமியுடன் அதிமுக, பழனிசாமி ஒருங்கிணைப்புக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் பழனிசாமி இல்லாத அதிமுக, பச்சோந்திகள் இல்லாத, பச்சை துரோகிகள் இல்லாத, பழனிசாமி இல்லாத அதிமுக நிச்சயம் மலரும், மலர்ந்தே தீரும்.
கண்டிப்பா சார். ஆனா ஓபிஎஸ் மேல ஒரு கோபம் எடப்பாடிக்கு இருக்கிறதா தொடர்ந்து சொல்லப்படுது. சசிகலா அவர்கள் மீதும் அவருக்கு பெரிய ஒரு நல்ல இது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்புறம் எப்படி சார் இந்த ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பு இருக்கு? எடப்பாடி இல்லாத அதிமுகவா ஒருங்கிணைந்தாலும் எந்த பயனும் இல்லையே. கட்சி அவர்கிட்ட இருக்கு, கொடி அவர்கிட்ட இருக்கு, சின்னம் அவர்கிட்ட இருக்கு.
இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சியோ சின்னமோ இல்லை. அதை வந்து பழனிசாமி திட்டமிட்டு பொய் தகவல்கள் நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார். கடைசியா இன்னமும் அந்த சிவில் கோர்ட்டுல நடைபெற்று கொண்டிருக்கிற வழக்குல இணை ஒருங்கிணைப்பாளராகத்தான் இருக்கங்கிறத மனு தாக்கல் பண்ணியிருக்கிறார். ஆனா தான் ஒரு போலி பொதுச் செயலாளர் என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபிப்பதற்காக ஒரு கம்பக்கான நாடகத்தை, ஆமா, போலி பொதுச் செயலாளர், செல்லாத பொதுக்குழுவின் மூலம் இல்லாத பதவியான போலி பொதுச் செயலாளரை தனக்குத்தானே பட்டம் சூட்டிக் கொண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அரசியல் தற்கொலைதான் பழனிசாமி.
போலி பொதுச் செயலாளர்.
அதைத்தான் அவர் சூட்டி கொண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா உண்மையான சட்டப்படியான அங்கீகாரம் இப்ப அவருக்கு எப்படி இருக்குன்னா, இணை ஒருங்கிணைப்பாளர் என்பதை அவரே மனு தாக்கல் மூலமாக சூட்டியிருக்கிறார். அதுதான் உண்மை. அந்த சிவில் கோர்ட்டுல செல்லாத பொதுக்குழு அப்படின்னு அறிவிச்சிட்டாலோ, அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் செல்லாது என்று நீதிமன்றம் சொல்லிட்டாலோ ஒரு நிமிஷத்துல பழனிசாமியினுடைய அத்தனை பிம்பமும் சுக்கு நூறாக உடைக்கப்படும். அதுவும் நிகழும். பழனிசாமி பதவி இல்லாத பழனிசாமியா மாறக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. அதனால பழனிசாமி விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அதிமுக இணையும். ஏன்னா இது பழனிசாமி அப்பா வெட்டு கட்சி இல்லை, பழனிசாமி அப்பா கருப்பு கொன்று ஆரம்பிச்ச கட்சி இல்லை, இது அவங்க குடும்ப சொத்தும் அல்ல. அதனால பழனிசாமி இந்த இயக்கத்தில் வந்து சேர்ந்தார். சசிகலா அவர்களால் பெரிய இடத்திற்கு வந்து பெரிய பொசிஷன்ல அமர்த்தப்பட்டார். பழனிசாமி அமர்த்தியதுக்காகவே சசிகலா அவர்களும் தெருவில் நிற்கிறார். பழனிசாமியை நம்பி சசிகலா அவர்களும் பாழாய் போய்விட்டார். அதனால பழனிசாமி வந்து ஓபிஎஸ் இபிஎஸ், பழனிசாமி வந்து ஓபிஎஸ் ஐயாவை சசிகலா அவர்களை தினகரன் அவர்களை மாத்திரம் இல்ல, அதிமுகவில் மக்கள் செல்வாக்குள் யார் இருந்தாலும் பயப்படுவாரு, அவங்களுக்கு எதிர்ப்பாவே பேசுவார். அதாவது பழனிசாமி அதிமுக தலைமைக்கு வந்துட்டு திமுகவை எதிர்ப்பதை விட்டுவிட்டு அதிமுகவிற்குள் வளரும் தலைவர்களை எதிர்க்கிறார். அதனால் தான் வேலுமணியை எதிர்க்கிறார், பகைக்கிறார். யாரெல்லாம் வளர்வாங்கன்னு தனக்கு போட்டியா இருப்பாங்களோ அவங்களெல்லாம் பகைப்பார். ஏன்னா பழனிசாமி இன்னும் தலைவனுடைய ஸ்தானத்திற்கு வரவில்லை, தலைவன்கிற சிந்தனையே அவருக்கு இல்லை. இன்னமும் அவர் ஒரு வட்ட செயலாளர் மாதிரி, இன்னமும் அவர் ஒரு ஒன்றிய செயலாளர் மாதிரி, இன்னமும் ஒரு கிளை செயலாளர் அளவிற்குத்தான் அவர் சிந்தனை இருக்கிறது. அதைத்தான் அவர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதிமுகவில் இருந்து கொண்டே தன்னைத்தானேயே அழித்துக் கொண்டிருக்கிற ஒரு கரையான் தான் பழனிசாமி.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.